தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கடந்த ஆறு வருடத்துல ஒரு ஆறு பேர் பண்ணனதா நிரூபிக்கப்பட்டிருக்க. தெரிஞ்சுன்னா இது மாதிரி பைலட் சூசைட் நடந்திருக்கு. நடக்காது நடக்கலன்னு சொல்ல முடியாது. இது வந்து இது மாதிரி கமர்ஷியல் பிளேன்ல ஜென்ரல் ஏவியேஷன் சொல்லிட்டு அது தனியா இருக்கு. அது வந்து நம்ம லேர்னர்ஸ் எல்லாம் பண்றது. அதுல ஒரு ஆறு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல ஸ்டாட்டிஸ்டிக்கலா அந்த ஸ்டாட்டிஸ்டிக் என்ன சொல்லுது அப்படின்னா பன்னெண்டு பைலட் சூசைட் நடந்திருக்கு. அதுக்கு தான் அந்த ஃபியூல் கட்டு. அந்த மாதிரி என்ஜின் ஃபயர் வந்ததுன்னா இம்மீடியட்டா ஃபியூல் கட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் அந்த அவங்களுக்கு வசதி அந்த சுவிட்ச் அங்கே வச்சிருக்காங்க. வச்சுட்டு எக்ஸ்டிங்விஷ் பண்ணி அழகா வந்து இறக்கிடுவாங்க. அது மாதிரி நடந்திருக்கு, நடக்காத இல்லை. அதே மாதிரி என்ஜின் சம்டைம் ஃபெயிலியர் ஆகலாம், ஆகாத மிஷின் தானே. அது மாதிரி சின்ன சின்ன விபத்து, சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கலாம். அப்போ உடனே திருப்பி நாங்கள் ஒரு சின்ன கோளாறு அப்படின்னோடனே நடுங்க வேண்டாம். ஏன்னா கோளாறு வரும், மிஷின் தானே, கோளாறு வரும். பட் அந்த கோளாறு எல்லாமே போய் விபத்துல கொண்டு போய் விடாது. இப்போ ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ஐம்பது வயசு தாண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நாற்பது வயசு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிசிக்கல் எல்லாம் போகணும், மெடிக்கல் டெஸ்ட். இப்போ மென்டல் ஃபிட்னஸ் முதல்ல கிடையாது, இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு கொஷினர் மாதிரி, அது வந்து ஸ்கிரீனிங் தான், கம்ப்ளீட்டா சைக்காட்டிக் டெஸ்ட் கிடையாது. அந்த ஸ்கிரீனிங்ல கொஷினர் கொடுக்குறாங்க. அந்த கொஷினர்ல வந்து நீங்க ஆன்சர் பண்றதை வச்சு அவங்களுக்கு ஒரு க்ளூ கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு டவுட் இருந்ததுன்னு, தென் அதை எவாலுவேட் பண்ண ஃபர்தர் எவாலுவேஷன் உங்களை ரெஃபர் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு ஒரு ஸ்கிரீனிங் நடக்குது. மேபி ஃபியூச்சர்ல வந்து ப்ராபப்ளி ஃபுல் டெஸ்ட் கூட எல்லாரும் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார் எப்படி இருக்கீங்க? அகமதாபாத் விபத்து தொடர்பாக வந்து கடைசியாக வந்த அறிக்கையில் வந்து அது அந்த பெட்ரோல் கட்டானது தான் காரணம் அப்படின்னு அறிக்கை வந்திருந்தது. அது பைலட் ஒருத்தர் வந்து அதை ஏன் ஆஃப் பண்ண அப்படின்னு ஒரு கேட்டதாகவும் வந்தது வந்து. அதுக்கு பிறகு வந்து ஒரு சந்தேகம் இருந்தது, அது தன்னால் அந்த இது ஆகுச்சுதா அப்படிங்கிறது, அந்த சுவிட்சில் ஏதாவது கோளாறு இருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுப்பப்பட்டது வந்து. அது தொடர்பாக இன்னைக்கு டாட்டா வந்து ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்து சுவிட்சில் எந்த கோளாறும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க வந்து. எப்படி பார்க்குறீங்க சார்? உங்கள்
இல்ல, இது வந்து நம்ம ஏற்கனவே இதை பத்தி கொஞ்சம் பேசியிருக்கிறோம். என்னன்னா அந்த அது வந்து ஒரு மேண்டேட்டரி, அதாவது கம்பல்சரியா நீங்க இது பார்க்கணும்னு சொல்லல, ஒரு அட்வைசரி நோட்டு தான் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல கொடுத்துருக்காங்க. அதனால air இந்தியா அது பார்க்கல. ஆனா இந்த விபத்துக்கு பிறகு அவங்க வந்து இருபத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள எல்லா மீதி இருக்கிற எல்லா seven three seven and seven eight seven இது ரெண்டும் தான் அந்த சிஸ்டம் இருக்கு, அந்த ஹனிவெல் சிஸ்டம். அது ரெண்டையுமே நல்லா தரவா செக் பண்ணிட்டு அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் செக் பண்ணி இந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. அதை தான் நீங்க படிச்சிருப்பீங்க பேப்பர்ல. ஸோ எந்த ப்ராப்ளமும் இருக்கிற எக்ஸிஸ்டிங் பிளேன்ல இல்லை.
சுவிட்சில் அந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா என்ன சொல்லப்படுது, இந்த விபத்துக்கு என்ன காரணம்னு சொல்லு?
இந்த விபத்துக்கு காரணம் வந்து இப்போ நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. முக்கிய முக்கியமா ஒண்ணு பதிவு பண்ணிக்கிறேன், ஏன்னா ரொம்ப கெட்டிங் மோர் சென்சிட்டிவ். அது மாதிரி நாளுக்கு நாள் ஒன்று வந்து என்னுடைய பர்சனல் இது, அதாவது ஒன் டு ஒன் கான்டாக்ட்ல எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் முதல்ல சொல்லிடுறேன். அது என்னன்னா, என்னோட படிச்சவங்க ஒருத்தங்க, அவங்க பேர் ஸ்வர்ணா. நாற்பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்க டிகிரி ஒன்னா பண்ணணும். அவங்க ஏர் இந்தியால ஒர்க் பண்ணாங்க. இப்ப இந்த கேப்டனோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்க பர்சனல் ஃப்ரெண்டாகவும் இருந்திருக்காங்க. அதனால அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான் பார்க்க முடியாது, இருக்கிறதுலே ஒரு நல்ல ஒரு நல்ல கேரக்டர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி சச் அ நைஸ் மேன் சொல்லிட்டு அவ்வளோ ப்ரைஸ் பண்ணி சொன்னாங்க. இது அவங்களுடைய பர்சனாலிட்டி பத்தி நான் டைரக்டா யாராவது மூணாவது ஆள் மூலியமா தெரிஞ்சுக்கல, எங்க ஒரு நாற்பத்தொன்பது வருஷம் ஃப்ரெண்டு நாங்க அவங்க நாங்க அதனால அவங்க மூலியமா நான் கேள்விப்பட்டது டைரக்ட் இன்ஃபர்மேஷன் முதல்ல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ அதுல எந்த சந்தேகமும் இல்லை. It's not அவர் வந்து ஒரு பேட் பர்சனோ அல்லது எதுவுமே இல்லை. அதே இன்ஃபேக்ட் ஒரு டாப் ஃபைவ் குட் பர்சன்ல சொன்னா அவரும் ஒருத்தர், அவ்வளோ நல்ல கேரக்டர்னு அவங்க ப்ரைஸ் பண்ணி சொன்னாங்க. சொல்லிட்டு நம்ம இதுக்கு விஷயத்துக்கு வருவோம். நீங்க கேட்ட கேள்விக்கு திருப்பி திருப்பி இப்ப என்ன ஆயிருக்குன்னா, ஒரு விஷயம் வந்திருக்கு. நீங்க இப்ப வால் ஸ்ட்ரீட்ல எல்லாருமே மீடியால பேசிட்டாங்க லீக்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு. ஆனா லீக்ட் இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி எதுவுமே பேச முடியாது. ஆனா ஒண்ணு தவ தவறு என்னன்னா, எப்படி இந்த வால் ஸ்ட்ரீட்டுக்கு லீக் ஆச்சுன்னு லீக் ஆச்சுன்னு ப்ரூஃப் ஆச்சுன்னா it's a big offence without any question of doubt. யாராவது உள்ள இருக்கிறவங்க லீக் பண்ணியிருந்தாங்களா அல்லது இவங்க கெஸ் பண்ணி எழுதியிருந்தாங்களோ அது நமக்கு தெரியாது. அதனால அந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல வந்து தெரியாத லீக்கான விஷயத்தை வச்சு நம்ம பேசுறது முறை கிடையாது. ஏன்னா இப்போ இந்த மேட்ரு ரொம்ப சென்சிட்டிவாகவும் போயிட்டு இருக்குது. இது மாதிரி ஒரு பக்கம் அது மாதிரி போனதுனால நம்ம ஏன்னா because நமக்கு முழுமையா விஷயம் தெரியாத விஷயத்தை வச்சு நிறைய ஸ்பெகுலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அது மன உளைச்சலை கொடுத்துருக்கு, ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்கு. அதனால நம்ம அதை பத்தி பேசுறது முறையா தெரியல. நான் இது எது விளக்குறேன்னா, யாருமே மக்கள் நினைக்கிற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து கவர் அப் பண்ண முடியாது. எந்த ஒரு ரிசல்ட்டுமே அந்த ஆக்சுவலா ஃபேக்ட்ஸ் அடிப்படையில. ஆனா சமயத்துல ரிசல்ட் தப்பா போய் இப்ப கேட்கலாம் நிறைய பேர் மேக்ஸ்ல எப்படி தப்பா போனாங்கன்னு. இது எப்படி அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் எரர் தான். இப்போ கோர்ட்லயே பாருங்க, நல்ல எவிடன்ஸ் எல்லாம் வச்சு தான் தீர்ப்பு கொடுக்குறாங்க. சம்டைம் ஒரு சில பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க. பத்து வருஷம் கழிச்சு தெரியுது அந்த தீர்ப்பே தப்புன்னு அவங்கள விடுதலை செய்யறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இதுவும். இது என்னன்னா இந்த ப்ராபபிலிட்டி இந்த இதெல்லாம் வந்திருக்கு. இப்ப ஃபர்ஸ்ட் அந்த போயிங் மேக்ஸ்ல நடந்தப்ப பாருங்க, அவங்க என்ன நினைச்சாங்கன்னா ஒரு பைலட் வந்து அதை வந்து ரெக்கவர் பண்ணிருக்கலாம் அப்படின்னு ஒரு ப்ராபபிலிட்டி நினைச்சாங்க. ஆனா செகண்ட் டைம் வரும்போது தான் தெரியுது பைலட்டால பண்ணவே முடியாதுன்னு. ஸோ அதனால அவங்களும் அது ஒரு மிஸ்டேக், ஜென்யூன் மிஸ்டேக் தான். அவங்களே கவர் அப் எல்லாம் பாசிபிளே கிடையாது. அதை தான் நான் தெளிவுபடுத்திக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கவர் அப் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படி கவர் அப் பண்ணனா நாளைக்கு அவங்களுக்கு கூட அந்த ஆபத்துல மாட்டலாம். இப்போ ஒரு ஒரு சம்பவம் நடக்குது, இதுல இதே சம்பவம் ரிப்பீட் ஆகாத பாத்துக்கிறது தான் ஒரு இன்வெஸ்டிகேஷனுடைய முழு நோக்கம். ஏன்னா அது ரிப்பீட் ஆச்சுன்னா நாளைக்கு அந்த அந்த ரிப்போர்ட் எழுதுறவங்களே அதுல பாதிக்கலாம், அல்லது அவங்க ஃபேமிலி பாதிக்கலாம், அல்லது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பாதிக்கலாம், அவங்க பசங்க பாதிக்கலாம். அதனால இது மாதிரி ரிப்பீட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தெளிவா இருக்கணுங்கிறதுக்காக தான் பண்ணியிருக்காங்கல்ல. இதை மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க, கவர் அப் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து ரிப்போர்ட் என்ன ஃபைனலா வரப்போதோ அது கிட்டத்தட்ட, ஆனா அதுல எரர் இருக்கா இல்லையாங்கிறது வந்து சப்ஜெக்டிவ் அகெயின். ஏன்னா அது மனுஷங்க தான். எண்டாவது அதான் சொன்னேனே, ஒரு கோர்ட் வந்து கோர்ட் வந்து அவ்வளவு அலசி அவ்வளவு எவிடன்ஸ் வச்சு பண்றாங்க. பட் சம்டைம் வந்து என்ன ஆகும்னா ஒரு ப்ராபபிலிட்டி இது இது இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது இதுதான் ப்ராபபிள்னு ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துட்றாங்க. அது மாதிரி மிஸ்டேக் நடக்கலாம், மிஸ்டேக் நடக்காதுன்னு சொல்லவில்லை. ஆனா டெஃபினட்டா டெஃபினட்டா ஏன்னா நிறைய கருத்து போயிட்டு இருக்கு, அதை தெளிவுபடுத்த தான் சொன்னேன். யாரும் யாரையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது. அதனால இந்த பதினோரு மாசம் பன்னெண்டு மாசம் வெயிட் பண்ணி அது வந்த பிறகு அதை பத்தி தெளிவா பேசுறது ரொம்ப சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ இதில் இவங்க வந்து அந்த சுவிட்சில் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சுவிட்சில் எந்த ப்ராப்ளமும் இல்லைங்கிறப்ப ஏற்கனவே வந்து அறிக்கையில் சொன்ன மாதிரி ஒரு பைலட் இன்னொருத்தர் பைலட்டை வந்து இந்த சுவிட்சை ஏன் ஆஃப் பண்ணேன்னு கேட்குறாரு அப்படிங்கிற ஒரு குரல் கேட்டுதுன்னு சொன்னாங்க வந்து. ஸோ அடிப்படையில் அது ஒரு பைலட் தான் பண்ணதுன்னு எடுத்துக்க முடியுமா? அப்போ
ஆஹா, இப்ப நம்ம அதை பத்தி சொல்ல முடியாது. ஏன்னா ஆஹ் இப்போ வந்து அது கேட்டிருக்கிறது ஒண்ணுதான். இதை தவிர இதுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்கன்னு சொல்லல, பின்னால என்ன பேசுனாங்கன்னு சொல்லல. இது வந்து எதுக்காக அது வந்து குறைவான இன்ஃபர்மேஷனை கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. அதனாலதான் அங்க இந்தியன் பைலட் அசோசியேஷனும் நம்ம கொதிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க முழுமையா கொடுக்கல, கொடுக்காதனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த தப்பான ஸ்பெகுலேஷனுக்கு நீங்களே வழிவகுத்துட்டீங்க. ஓ இப்படிதான் இருக்குமான்னு எல்லாம் கெஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிட்டீங்க. அது பின்னால இருக்கிறதும் அதுக்கு அதுக்கு முன்னால் அந்த கான்வர்சேஷன் கொடுத்திருந்தா அல்லது இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா அந்த அந்த செகண்ட் பை செகண்ட் மில்லி அவங்க பார்த்துருப்பாங்க அந்த டேட்டா, அதுவும் அந்த கான்வர்சேஷன் எல்லாமே கரெக்டா கொடுத்துருந்தா ஓரளவு இது இந்த டைரக்ஷன்ல போகலான்னு. இவங்க கொடுத்தது வந்து தப்பான டைரக்ஷன்ல போற மாதிரி இருக்கு. அதனால I think இந்த நேரத்துல ஸ்பெகுலேட் பண்ணாத இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன்.
இந்த விபத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்க, ஏற்கனவே நடந்த விபத்துகளில் இந்த மாதிரி பைலட்கள் பண்ண விபத்துகள்னு இருக்கா வந்து?
இருக்கு, அது இருக்கு. அது நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல. ஒரு அதாவது விமான விபத்து நாலு வகைங்க. நான் திருப்பி திருப்பி அதை ஏதோ சொல்லிட்டு இருக்கேன் எல்லா சேனலுக்கும். ஒன்னு வந்து pilot error, ஒன்னு வந்து pilot knowingly unknowingly, number two வந்து இது மாதிரி mechanical problem, number three weather. இதுதான் major three causes. Fourth causes வந்து சாபட்டாஜ், அதாவது இந்த பிளைன்ல வெடிகுண்டு வைக்கிறது, அது மாதிரி தீவிரவாதிகளுடைய தாக்குதலாக ஆகிறது. ஆனால் இது கம்மி தான். இது மீதி மூணு தான் வந்து மெயின் கான்ட்ரிபியூட்டர். அதுல பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் வந்து பைலட் எரர்ல வந்துருது. மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் மெக்கானிக்கல், டுவெண்ட்டி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் வெதர். வெதரும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கும் ஒரு சில நேரத்துல. ஸோ இதுதான் வந்து ஆக்சிடென்டோடைய அந்த அந்த இதனால் முடி நடந்த ஆக்சிடென்ட் உடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து இதுதான் சொல்லுது நமக்கு. அதனால இதை பேஸ் பண்ணி போகணும். அதுல அந்த சிக்ஸ்டி பர்சன்ட்ல பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் பர்சன்ட் வந்து அன்னோயிங்லி பண்றது. இப்போ உதாரணத்துக்கு நேபாளில் கிட்ட வந்து லேண்ட் பண்ணும்போது நிறைய பேர் இதெல்லாம் கூட எடுத்துட்டு இருக்காங்க, வீடியோ எல்லாம் லைவ் எடுத்துட்டு இருக்காங்க. எடுக்கும்போது ஒரு தேர்ட்டி செகண்ட் தான் இருக்கும். அந்த பிளேன் அழகா வந்துட்டு அந்த இது திடீர்னு ஏரோடைனமிக் ஸ்டால் அப்படியே ஒரு பக்கம் போய் கீழே கீழே விழுந்துருச்சு அந்த லிஃப்ட் போய். அப்புறம் வந்து இன்வெஸ்டிகேஷன்ல தரவை பண்ணி அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டை வச்சு தான் நான் சொல்றேன். ஃபைனல் ரிப்போர்ட்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பைலட் தான் அந்த அம்மா, ஒரு லேடி. அவங்க வந்து என்னன்னா ஃபிளாப் இறக்கிட்டே வருவாங்க. அது மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன், இறக்கும் இறக்கும் போது மேக்சிமம் ஃபிளாப் யூஸ்வலா யூஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு ஆப்சன்ட் மைண்ட்ல அதுக்கு பக்கத்துல ஃபெதரிங் ஃபெதரிங் அப்படின்னா என்னன்னா அந்த டர்போ ஜெட்ல பிளேட் இருக்கும், ஃபேன் பிளேட் மாதிரி வெளியே நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து என்னன்னா அந்த ஆங்கிளை மாத்தி விட்டுரும். ஆங்கிளை மாத்தினா புல், அந்த பவர் இருக்காது, காத்த புல் பண்ணி பின்னால தள்ளாது. அது வந்து இவங்க ஃபிளாப் வைக்கிறதா நினைச்சு தவறுதல் அது பண்ணதுனால என்ன ஆயிடுச்சுன்னா சடன்லி பவர் போ இறங்கும் போதும் பவர் தேவை உங்களுக்கு. அந்த பவர் போனதுனால என்ன ஆயிடுச்சு, அது அப்படியே ஸ்டால் ஆகி கீழே விழுந்து நொறுங்கிடுச்சு. இது வந்து கடைசியா நடந்த ஒரு உதாரணம். அது மாதிரி ஒரு சில நேரத்துல கொஞ்சம் ஆப்சன்ட் மைண்டட்ல பைலட் வந்து ராங் இன்புட் போட்டதுனால நடந்திருக்கு. அதை விட சாமர்த்தியமா ரைட் இன்புட் போட்டதுனால ஒரு சில நேரத்துல பைலட்டும் வந்து திறமையா காப்பாத்திருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, சைனால இருந்து செவன் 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 ஹீத்ரோக்கு வந்துட்டு இருந்தது பிரிட்டிஷ் ஏர்வேஸ். அது ஹீத்ரோ கிட்ட வரும்போது ஹேட்டன் கிராஸ்னு ஒரு ஸ்டேஷன் இருக்கு. அது வெரி வெரி பிஸி ஸ்டேஷன். அந்த ஆபீஸ்லாம் முடிச்சுட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிற நேரத்துல தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் கீழே நடமாடிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டேஷன் கிட்ட வரும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கிட்ட இறங்கும் போது அந்த பிளாப் இறக்கிட்டே வருவாங்க. அந்த seven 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 maximum flap இறக்குவாங்க. அப்ப இறக்கும் போது கடைசியில பாத்தீங்கன்னா அந்த ஃபார்ட்டி டிகிரிஸ் அப்படி கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா அப்ப பவர் தேவை. ஏன்னா டிராக் அதிகமாகிறதுனால கொஞ்சம் பவர் கொடுத்தாதான் அந்த கிளைட் ஸ்லோப்பை கரெக்டா மெயின்டைன் பண்ண முடியும். அப்ப பவர் கொடுத்திருக்காரு பைலட். அப்பதான் தெரிஞ்சிருக்கு கேப்டனுக்கு வந்து ரெண்டு இன்ஜினுமே கம்ப்ளீட் டியூயல் இன்ஜின் ஃபெயிலியர். எப்படி இதுல ஆச்சோ அது மாதிரி அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்புறம் ரொம்ப சாமர்த்தியம் அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவர் மட்டும் அந்த முடிவு எடுக்காத எடுத்திருந்து எடுக்காத இருந்திருந்தாருன்னா அந்த பிளேன் வந்து அந்த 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 ஸ்டேஷன் மேல கிராஷ் ஆயிட்டு ஸ்டேஷன்லயே தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் கூட செத்துருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு கூட்டம், நெரிசலான ஒரு ஸ்டேஷன். பிளஸ் பிளைன்ல இருந்து அத்தனை பேர் இருந்திருப்பாங்க. ஆனா ஃபார்ச்சுனேட்லி இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ரிஸ்க் எடுத்து அந்த பிளாப்பை இறக்கண பிளாப்பை மேலே ஏத்திட்டாரு. அது ஒரு ரிஸ்க் தான். ஏன்னா அது கண்டிப்பா அப்படி ஏத்தும் போது உங்களால சேஃபா லேண்ட் பண்ண முடியாது. ஆனா டிராக் குறைஞ்சு அந்த அந்த ஸ்டேஷனை கிராஸ் பண்ணி ஏர்போர்ட் குள்ள போயிடும். அந்த ஸ்டேஷன் தாண்டோன்னு ஏர்போர்ட் வந்துருது. அந்த ஏர்போர்ட் புல்லுக்குள்ள போயிடும். அப்ப எப்படி கிராஷ் ஆகும்னு தெரியும். பட் ஏர்போர்ட் அவாய்ட் பண்ணணும்னு அவர் எடுத்தாரு. எடுத்ததுனால இது என்ன ஆயிடுச்சுன்னா போய் புல்லுல போய் கீழே விழுந்து மூணு பீட்டா உடைஞ்சது. ஒருத்தருக்கு ஒரு காயமும் இல்லை. பிளேன் வந்து ரைட் ஆஃப் ஆயிடுச்சு ஒழிய எல்லாம் இறங்கிட்டாங்க. அவருக்கு அவங்களுக்கு வந்து ஏதோ சார் பட்டமா ஏதோ குயின் கொடுத்தாங்க, அவார்ட்லாம் கூட கொடுத்தாங்க, வேர்த். ஸோ இது மாதிரி சமயத்துல ஒரு கிரிட்டிக்கலான சமயத்துல அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல பிரிசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல பல உயிர், நூத்துக்கணக்கான ஆயிரத்துக்கணக்கான உயிரை காப்பாத்தின பைலட்ஸும் இருக்க தான் செய்யறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஸோ ஒரு பக்கம் அப்படி இருக்குது. அது மாதிரிதான் நிறைய பைலட்ஸ் இருக்காங்க. சமயத்துல மனுஷங்கள் எல்லாருமே தவறுக்கு உட்பட்டவங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில நடக்கிற ஒரு விஷயத்துல, ஏன்னா சின்ன தப்பு கூட பண்ண முடியாது. பிளேனை பொறுத்த முடிய பாருங்க, இந்த இது மாதிரி ஒரு ரெகுலேட்டட் இண்டஸ்ட்ரி எதுவுமே கிடையாது உலகத்துல, வேற எந்த இண்டஸ்ட்ரியுமே கிடையாது. நீங்க வந்து அங்க கீழே ஏடிஸ்ல வந்து த்ரீ டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டில வந்து நீங்க மேக்னெட்டிக் ஹெட்டிங் போகணும் அப்படின்னா அது த்ரீ டுவெண்ட்டில தான் போவாங்க. த்ரீ டுவெண்ட்டி ஒன்லயும் போக மாட்டாங்க, த்ரீ நைன்டீன்லயும் போக மாட்டாங்க. நீங்க வந்து five five thousand five thousand five ஹண்ட்ரட்னா five thousand five hundred தான். Five thousand four hundred forty five, இந்த பத்து அஞ்சு இந்த இந்த மாதிரி ஒரு டிஸ்கிரிபன்சியே இருக்காது. அவங்க என்ன உயரத்துல போறாங்க, என்ன ஸ்பீடு சொல்றாங்களோ அந்த ஸ்பீடை தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ரெகுலேட்டட் எல்லாமே. நீங்க வந்து கொஞ்சம் கூட ஒரு சான்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க. அப்படிலாம் எடுத்துக்காததான் ninety nine point nine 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 ஃபைவ்ல எல்லாருமே சொல்லலாம் மோஸ்ட்லி. அப்படி இருக்கிறதுனால தான் அந்த ஏவியேஷனை திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த மாதிரி விபத்து நடந்தா கூட இதை விட சேஃபான டிராவல் எதுவுமே இல்லைன்னு.
சார், பைலட்ஸ் தவறுகள்லேயே சிலது வந்து தெரியாமல் நடந்துறதை பற்றி சொன்னீங்க. வந்து சில பைலட்ஸ் சில ஆக்சிடென்ட்ஸ் வந்து தெரிஞ்சே பண்ணியிருக்கிறதுலாம் இருக்கா? வந்து
அது வந்து ஒரு இருக்கு, இல்லைன்னு மறுக்க முடியாது. கடந்த ஆறு வருடத்துல ஒரு ஆறு பேர் பண்ணனதா நிரூபிக்கப்பட்டிருக்க இது மாதிரி தெரிஞ்சுன்னா இது மாதிரி பைலட் சூசைட் நடந்திருக்கு. நடக்காது நடக்கலன்னு சொல்ல முடியாது. இது வந்து இது மாதிரி கமர்ஷியல் பிளேன்ல ஜென்ரல் ஏவியேஷன் சொல்லிட்டு அது தனியா இருக்கு. அது வந்து நம்ம லேர்னர்ஸ் எல்லாம் பண்றது. அதுல ஒரு ஆறு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல ஸ்டாட்டிஸ்டிக்கலா அந்த ஸ்டாட்டிஸ்டிக் என்ன சொல்லுது அப்படின்னா பன்னெண்டு பைலட் சூசைட் நடந்திருக்கு. ஜெர்மன் விங்ஸ், ஈஜிப்சியன் ஏர்லைன்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்போ ஒன்று இருந்தது. அப்புறம் சில்க் ஏர்னு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், மலேசியன் ஏர்வேஸ், இது மாதிரி குவைட் லாட் இருக்கு. இன்னும் ரெண்டு இருக்கு, மறந்துடுச்சு எனக்கு.
சார், அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு ஒரு இன்னொன்று ஒரு இன்னொன்று வந்து அந்த சதி ஏதாவது இருக்கலாம் அப்படிங்கிறது, இதுலேயும் அதை காரணங்களை சொல்கிறாங்க. அப்படி ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா
சதி இருக்கிற மாதிரி தெரியலைங்க. ஏன்னா பிளேன் கீழே விழுந்த வாட்டி தான் அது வெடிச்சது வழியே வெடிச்சு கீழே விழல. அதனால இதுல சதி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இது வந்து ஏதோ ஒரு தவறு, இது மனித தவறா இயந்திர தவறாங்கிறது இப்ப தெரியல.
சார்? அது மாதிரி சார், இந்த விசாரணை குழுவில் பைலட்டுகள் யாருமே இல்லைங்கிறத வந்து இப்போ பைலட்டுகள் சங்கம் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க.
நேத்து நான் பார்த்தேன், அது அத்தன்டிக்கா இல்லையான்னு தெரியல. ஒருத்தர் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு, ஒரு பைலட் வந்து உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதா நேத்து நான் நேத்து பார்த்த செய்தி. அதான் இது வந்து நம்பகமான செய்தியா அல்லது ஏன்னா இப்போ வரும்போது நிறைய விஷயங்கள் ரூமரா வருது, நம்பரா இதா வருது. அது வந்து ரிலையபிள் சோர்ஸான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு ஃப்ரெண்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாரு, நானும் நம்புறேன் அநேகமா ஆட் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது அது முக்கியமா நல்லது. இப்ப இப்ப எதுக்காக வந்து போயிங் கொண்டு வராங்க அப்படின்னா அவங்களோட இன்புட் தேவை. ஏன்னா அவங்க கிட்ட நிறைய டீட்டெயில் வேணும் இவங்களுக்கு இன்வெஸ்டிகேட்டர்ஸ்க்கு. அப்ப பைலட் கிட்டையும் தேவை தானே. அதை அதை வந்து அதே மாதிரி ஒரு ஏரோப்ளேன் வந்து ஃப்ளை பண்ணவங்களுக்கு அவங்க கிட்ட எப்படி இதுன்னு சொல்லிட்டு அவங்களோட இன்புட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அது எப்படி அவங்க இல்லைங்கிறதே தவறான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அதனால இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்களோ அது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா அகைன் அகைன் திருப்பியும் சொல்றேன், போயிங்கோ ஜி இன்ஜ என்ஜினோ மற்ற யூகே உடைய ஏஐபிஓ அல்லது எஃப்ஏஏஓ யாருமே டிசிஷன்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த கண்ட்ரில அவங்களுக்குள்ளேயே பண்ணிக்க முடியாது. இது வந்து ஒரு வயலேஷன், ஃபெடரல் வயலேஷன் இங்க இங்க இருக்கும்போது. அப்படிங்கும்போது அவங்க எப்படி இங்க போய் இந்தியாவில போய் இன்ஃப்ளூயன்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க.
பொதுவாக சார், இந்தியாவுக்கு வெளியே மீடியாக்களில், குறிப்பாக விமானிகள் அதிகமாக புழங்குற மீடியாக்களில் இந்த விபத்து சம்மந்தமாக என்ன மாதிரி தகவல்கள் வருது?
இது வந்து இது ஏன்னா because வெளியே இருக்கிறது அதான் ஈஸ்ட் வெஸ்ட்னு பிரிஞ்சு இருக்குதுங்க. இப்போ வெளியே இருக்கிறவங்க எல்லாமே அவங்க பார்த்துட்டு இது வந்து அவங்க நம்பல, இது வந்து இயந்திர கோளாறுன்னு அவங்க நம்பல. இதுதான் வந்து வெளியே வெளியே அவுட் சைட் மீடியா, அதாவது யூகே யூஎஸ்ல இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the people. ஆனா அங்க இருக்கிறவங்களும் ஒரு சில பேர் சொல்றாங்க நமக்கு தெரியாத ஒண்ணு நடந்திருக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு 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 சில பேர் இப்படி சொல்றாங்க, அதாவது ஒருவேளை இது வந்து வேணும்னு ஒரு பைலட் செஞ்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரு போய் அவரு அது வந்து இப்போ வந்து அவர் எடுத்து மூணு செகண்ட்ல பண்ணியிருக்காரு. மூணு செகண்ட்ல பண்ணணுமா அந்த பிளேன்ல வந்து இப்போ சப்போஸ் அங்க முன்னால ஒரு கால் ஏடாது ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து எல்லாம் இறந்துருக்க மாட்டாங்க, இன்க்ளூடிங் அந்த யாராவது பண்ணணும்னு நினைச்ச ஒரு வேளை ஒரு ஹைப்பத்தட்டிக்கலா சொல்றேன், நினைச்சிருந்தவங்களுக்கு கூட இறப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு வேலையை பண்ணியிருப்பாரு. இன்னொரு லாஜிக் எடுத்து பாருங்களேன், மூணு நிமிஷத்துல பண்ணனா ஒரு வேலை சப்போஸ் அங்க பில்டிங் இருந்ததுனால போச்சு. சப்போஸ் முன்னால நான் சொன்ன ஹீத்ரோ மாதிரி ஒரு புல்வெளி ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிளேன் வந்து லேண்ட் பண்ணி எல்லாம் கூட பொழைச்சிருக்கலாம், அல்லது கொஞ்சம் பேர் இறந்துருக்கலாம், கொஞ்சம் பேர் பொழைச்சிருக்கலாம். ஸோ இது ஒரு சக்சஸ்ஃபுல் மிஷனா இருக்காது அந்த அந்த நேரத்துல. அது மாதிரி பண்ணியிருப்பாங்களா? இது மாதிரி டவுட்ஸ் எழுப்பணும்னா எவ்வளவு நூத்துக்கணக்கான டவுட்ஸ் ஆள் மாத்தி அள்ளி எழுப்பிட்டு இருக்கலாம். ஆனா இப்ப ஃபேக்ட் வந்து என்னன்னா, இவங்க பண்ணின அந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டோடைய ஒரு இன்கம்ப்ளீட் ரிப்போர்ட் தான் வந்து இவ்வளோ குழப்பத்தை உண்டாக்கிடுச்சு.
இந்த ரிப்போர்ட் சம்பந்தமா விமானிகள் என்ன சொல்றாங்க சார்?
இந்தியா ஃபுல்லாவே வந்து இது முற்றிலும் தவறு, நமக்கு வந்து முழு விவரம் தெரியாம இப்படி வந்து அவதூறு சொல்றது வந்து ஏத்துக்க முடியலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வெஸ்டர்ன் சைட்ல வேற மாதிரி சொல்றாங்க. நம்ம ரெண்டுமே பொறுத்து இருந்து பார்க்கணும். ஆனா அந்த லீக் வந்து நிச்சயமா அதை வச்சு நம்ம பேச முடியாது, அது தவறு. அப்படி யாராவது லீக் பண்ணி ப்ரூஃப் ஆனா அது நிச்சயமா அது குற்றம், அது ஒரு குற்றம்னு கூட சொல்லலாம். ஏன்னா வெளியே சொல்லக்கூடாது. அந்த பாடி இந்தியானா ஏஏஐபி தான் சொல்லணும், அதுதான் ஆத்தென்டிக் நியூஸ். அதுக்கு முன்னாடி எந்த நியூஸும் அங்க பேனல் இருக்கிறாங்க வெளியே சொல்லவே கூடாது. அது வந்து கம்ப்ளீட்டா வயலேஷன். அதே மாதிரி எந்த கண்ட்ரில இருந்தாலும் அந்தந்த கண்ட்ரி, ஏன்னா அவங்க தான் அத்தாரிட்டி, அவங்க தான் முடிவும் எடுக்க முடியும், அவங்க தான் முடிவை சொல்லவும் முடியும் எடுக்கவும் முடியும். ஆஹ் மற்றவங்களாம் கூட இருக்கலாம், அவங்களாம் பைஸ்டாண்டர் மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா அந்த இன்புட் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுடைய டிசிஷன்ல கூட இன்ஃபுளுன்ஸ் ஆகக்கூடாது.
அதே மாதிரி சார், இந்த அறிக்கைக்கு பிறகு வந்து இன்னொரு கோரிக்கை என்ன எழுந்திருக்கு அப்படின்னா, ஏன் வந்து அங்கே வந்து ஒரு கேமரா இருக்கக்கூடாது?
நிறைய வந்துருச்சு, வேர்ல்டு வைடா வந்துருச்சு. என்னன்னா ஒரு கேமரா இருந்திருந்தால் இது மாதிரி ஃபியூச்சர்ல கூட ஏதாவதுன்னா கூட நமக்கு இந்த சந்தேகத்துக்கு இடம் இல்லாம இந்த கான்வர்சேஷனுக்கு மேல இன்னும் கொஞ்சம் மோர் நமக்கு விஷயம் தெரியுமே அப்படின்னு. ஆனா அது வந்து ஆரம்பத்துல இருந்து நிறைய விஷயங்களுக்காக வெஸ்டர்ன் மீடியாவை வெஸ்டர்ன் பைலட்ஸ் அசோசியேஷன் அது விரும்பல. ஏன்னா அது ஒரு பிரைவேசி போயிடும், எதையாவது ஒண்ணு எடுத்து போட்டு ரூமரை கிளப்பிடுவாங்க, வெளியே வந்து லீக் ஆயிடுச்சு. சம்டைம் அது பாருங்க, இப்போ பைலட்ஸ் வந்து இப்போ ரெண்டு பேருக்கு ஒர்க் லோட் இருக்காது, கண்ட்ரோல்டு ரெஸ்ட் எடுக்கலாம். அப்போ தூங்கிட்டு இருக்கும்போது பிளேன் போறது போயிட்டு இருக்கும்போது எடுத்து அந்த பைலட் தூங்குறாங்கன்னு போட்டுருவாங்க. அது வந்து அஃபிஷியலி அலவுடு, தூங்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அப்படி தூங்கி வந்திருக்கும் போது திருப்பி இறக்கும் போது அவங்க ஒர்க் லோடு அதிகமா இருக்கும்போது எஃபிஷியன்டா பண்ண முடியும்னு அவங்க பேப்பர் கூட படிக்கலாம். ஏதாவது சம்டைம் சொல்றேன், அந்த அந்த அதாவது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், அதெல்லாம் எடுத்து ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு ப்ராக்டிக்கலா பாருங்க, இப்போ நம்ம வீட்டுல கார் ஒயர் மாதிரிலாம் கிடையாது. இப்போ வந்து இப்போ வந்து ஒரு இப்போ எல்லாம் ஓடிட்டு இருக்கு, எத்தனையோ ஆயிரக்கணக்கான பிளேன் போயிட்டு இருக்குது. இப்போ நீங்க ஒரு கேமரா ஃபிட் பண்ணணும்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஓட்டை போட்டு கனெக்ஷன் எடுத்தாலும் போட முடியாது. ஏன்னா because it's so complicated, ஒன்னையும் டச் பண்ண முடியாது. அது மாதிரி பண்ணும்போது it's going to be very expensive affair ஆயிடும். நீங்க கேமரா கம்மி தான், அதுக்குன்னு நீங்க வந்து கம்ப்ளீட்டா அதை பிரிச்சு கிரிச்சு திருப்பி பண்றதுக்குங்கிறது மில்லியன்ஸ்ல கூட செலவாகலாம். அந்த அந்த கேமரா போடுறதுக்கு கேமரா காசு கம்மியா இருக்கலாம், பட் அதுக்காக வேண்டி எல்லாம் ஆர்கனைஸ் பண்றது. அப்ப இத்தனை பிளேனுக்கு அதை கொண்டு வருதுங்கிறது மேபி இனிமேல் ஃபியூச்சர்ல வரக்கூடிய புது பிளேனுக்கு கொண்டு வரலாம் ஒழிய, எக்கனாமி அதுல இருக்குது, அதுல வந்து இது இருக்குது, வந்து இது மாதிரி பைலட்டுடைய பிரைவேசி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சைட்ல ரெசிஸ்ட் பண்றாங்க. இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கு. அவ்வளவு ஈஸியும் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம வீட்டில் வைக்கிறோம், ஒரு இடத்துல ஒயர் எடுத்து போட்டுட்டு போயிடலாம், அப்படிலாம் போட முடியாது பிளேன்ல. Because they have to be very very careful. இந்த இந்த சிஸ்டம் இதுக்கு தான் அப்படின்னா அந்தந்த சிஸ்டம் அதுக்கு தான்.
சார், நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க வந்து அது பறக்கும்போது பைலட் வந்து முழுக்க எல்லா நேரமும் கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும்னு அவசியம் இல்லை, சில இடங்களில் ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு.
இல்ல இல்ல லீகல் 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 நீங்க வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கண்ட்ரோல் ரெஸ்ட்னு சொல்லி ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு அத்தாரிட்டியும் ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ ஒரு பிளேன்
அது வந்து இருக்கலாம். ஏன்னா அது வந்து வேணும்னு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கண்டிப்பா அந்த உங்களுக்கு வந்து க்ரூஸ்ல போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு செக்டர்ல வந்து எதுவுமே இருக்காது. ஒருத்தர் ஒருத்தரே போதும், குட் எனஃப். அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா ஒருத்தர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க அவங்க லாங் ஃபிளைட்ல எல்லாம் இறக்கும்போது அவங்க நம்ம அலர்ட்டா வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி, அப்போ எப்போ உங்களுக்கு லோடு அதிகமா இருக்குமோ அப்போ இன்னும் பெட்டரா இருக்குங்கிறதுக்காக அஃபிஷியலாகவே அலோவ் பண்றாங்க. They can it's call control rest.
Okay sir. இதை ஒட்டி சார், ஒரு பிளேன் பறக்க தொடங்குறதுலேருந்து தரையிறங்குறது வரைக்கும் எந்த நேரங்களில் பைலட் வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இருக்க வேண்டியது இருக்கும், எந்த நேரங்களில் அதிக கான்சன்ட்ரேஷன் தேவைப்படாமல் இருக்கும்?
இங்க கிளம்பும் போது கிளம்புறதுக்கு முன்னால ப்ரீ அது மாதிரி ப்ரீ ஃபிளைட்டு செக்ஸு இந்த மாதிரி ரன்வேல டேக் ஆஃப் அவங்க வந்து அந்த க்ரூஸ் ஆல்டிடியூட் போயிட்டு ஆல்டிடியூட் போயிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் தூரம் போன பிறகு அவங்களுக்கு மற்றதெல்லாம் போயிட்டே இருக்கும். அப்புறம் அவங்க வந்து சப்போஸ் வெதர்ல வெதர் இருந்தால் அப்படி பண்ண மாட்டாங்க. வெதர் பேட் சப்போஸ் போற வழியில ஏதாவது தண்டர்ஸ்டார்ம் இருக்கு அல்லது பேட் வெதர்னா இங்கே கீழே எல்லாம் பார்த்துருவாங்க, எல்லாம் பார்த்துருவாங்க. அந்த மாதிரி சமயத்துல நம்ம அலர்ட்டா இருப்பாங்க. சப்போஸ் வெதர் கிளியரா இருக்கு, இப்போ லண்டன்ல இருந்து சென்னை வருது பிளேன் அப்படின்னா அங்க ஒரு அளவுக்கு அந்த க்ரூஸ் ஆல்டிடியூட் ஆல்டிடியூட் போன பிறகு வெதர் கிளியர் இருந்ததுன்னா தென் தே நம்மள மாதிரியே ஒருத்தர் மீல் வரும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு ஒருத்தர் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், இன்னொருத்தவங்க ஜஸ்ட் மானிட்டர் மானிட்டர் பண்ணுவாங்க. பேசிக்கலி வே வேற ஒன்றும் இல்லை, கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அடுத்தடுத்த அடுத்தடுத்த கண்ட்ரோலர்கிட்ட வந்து அவங்க கம்யூனிகேட் பண்ணிகிட்டே போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு தெரியும் சுற்றியும் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அந்த ரேடியோவில் வந்து யார் யார் எங்கே பேசுகிறாங்க, எந்த பிளேன் வருது எல்லாம் தெரியும். இப்போ மாடர்ன் நிறைய விஷயங்கள், நிறைய கம்ப்யூட்டர் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த காலம்லாம் அப்படி கிடையாது. அந்த காலம்லாம் மூணாவது ஒரு ஃப்ளைட் இன்ஜினியர்னோட உட்காந்துருப்பாரு, அவரு எல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்குன்னு. அப்போ ஒர்க் லோட் அதிகம். அப்போல்லாம் வந்து இப்போ மாதிரி ஜிபிஎஸ்லாம் கிடையாது. அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி வேற வேற விவோ சிக்னல் அதெல்லாம் பண்ணி கால்குலேட் பண்ணி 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 போகணும். இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. இங்கே வந்து கிரவுண்ட்லேயே உங்களுக்கு எல்லாமே என்டையர் ரூட்டுமே பிளான் ஆகிடும். அதுக்கு பிறகு வெதர் ப்ராப்ளம் இருந்ததுன்னா தென் அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் லோடு வரும், இல்லைன்னா இல்லை.
அந்த ரூட் எப்படி போடப்படுது சார்? வந்து இப்போ நம்ம ரோட்டில் வந்து நம்ம ஒரு ரோட்டில் போ போகிறோம்னா அவங்களுக்கு தெரியும் வந்து இப்படி போகிறோம் இப்படி வரோம் அப்படின்னு சொல்லி. இப்போ ஏ வானத்தில் நிறைய பிளேன்கள் ஒரே நேரத்தில் பறந்துக்கிட்டு இருக்கலாம். சரி, ஒன்றுக்குள்ளே ஒன்று கிராஸ் பண்ணாமல் இருக்கும்படியாக அந்த ரூட் எப்படி போடப்படும் அப்படி?
ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இது விஷயம் என்னன்னா, இங்க கிளம்பும் போதே ஒவ்வொரு செக்டர்ல இருந்து எது வந்து இப்போ சப்போஸ் இப்போ அமெரிக்கால இருந்து அட்லாண்டிக் தாண்டி அந்த பக்கம் யூரோப் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஜெட் ஸ்ட்ரீம்லாம் அது வந்து ஃபேவரபுளாக இருக்கும். அந்த ஏர் வந்து அந்த பிளேனை புஷ் பண்ணும். அப்போ அதை பேஸ் பண்ணி போடுவாங்க. பட் எப்படி போட்டாலும் சொல்றேன், எல்லாமே செப்பரேட் ஆகுது சொல்றேன்.
ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட் வருதுன்னா ஒரு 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 ஹைட் இருக்கும். அதாவது அவங்க வந்து ஒரு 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 இந்த சைட்ல இருந்து ஒரு சைடு இந்த சைடு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஆட் அண்ட் ஈவன் சொல்லி பிரிச்சுக்கலாம். முப்பத்தஞ்சாயிரம், அது விட்டா முப்பத்தேழாயிரம், அது விட்டா முப்பத்தொன்பதாயிரம். அதே மாதிரி இந்த பக்கம் இருந்து வரவங்க நாற்பதாயிரம், முப்பத்தெட்டாயிரம், முப்பதாயிரம். வெர்டிக்கல் செப்பரேஷன் எப்படி பார்த்தாலும் ஆயிரம் வந்துடும் இந்த பிளைன் ஆப்போசிட்ல வர பிளைன் போறதுக்கு ஒரு ஒரு பிளைனுக்கு. அது மட்டும் இல்லாத உங்களுக்கு வந்து அங்க வந்து டீகாஸ் அங்க ஃபிளைட் அந்த பிளைன்லயும் சிஸ்டம் இருக்கு, கீழே மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி மிட் ஏர் கொலிஷன்லாம் வந்து நியர்லி இம்பாசிபிள் டாஸ்க். அதெல்லாம் கிளியரா செப்பரேட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. போடும்போது அவங்களுக்கு ஃபேவரபிள். அப்போ போற வழியில ஏதாவது இது மாதிரி தண்டர்ஸ்டார்ம் ஆக்டிவிட்டி இருந்தால் அதை அவாய்ட் பண்ணி போடுவாங்க, அவ்வளவுதான். போட்டுட்டு இங்கேயே வந்து எல்லாமே வே பாயிண்ட் எல்லாமே என்டர் பண்ணிடுவாங்க. எவ்ரி திங் is கீழே பண்ணிடுவாங்க, எல்லாருக்கும் அந்த போயிடும், அத்தனை சென்டருக்கும் போயிடும், எந்த ரூட்ல எந்தெந்த சென்டர் அவங்க டச் பண்ண போறாங்கன்னு. ஸோ எல்லாம் வெல் பிளான்டு. அப்சல்யூட்லி இந்த மீடியால கவலையே பட வேணாம். அதான் நான் சொன்னது, நிறைய நிறைய பேருக்கு திருப்பி அஷூரன்ஸ் கொடுக்குறேன். இந்த மாதிரி இந்த ஜேர்னி வந்து safe, highly regulated, only professional. டர்புலன்ஸ்க்கு நிறைய பேர் பயப்படுறாங்க. டர்புலன்ஸ் மாதிரி ஒண்ணுமே இல்லை. டர்புலன்ஸ் நான் எப்பயும் சொல்றேன், ரோலர் காஸ்ட்ல போற மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போங்க, ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா டர்புலன்ஸ்னால ஒரு பிளேன் கீழே விழறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு அந்த அந்த அவ்வளவு அந்த பிளேன் ஸ்ட்ரக்சரை வந்து டெஸ்ட் பண்ணி அவ்வளவு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட், அதாவது இருபத்தி நாலு அடி மேல அந்த அந்த விங்கை வளைக்கிறாங்க. அந்த லிட்ரலி அந்த விங் இருபத்தி நாலு அடி மேல போகுது. அவ்வளவு ஃபிளெக்சிபிலிட்டி கொடுக்கறதுனால ஒண்ணு ஆடும், குதிக்கும், எதுவுமே சீட்டை பெல்ட் சீட் பெல்ட்டை போட்டுக்கிட்டு நீங்க ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு வரலாம். டர்புலன்ஸுக்கு பயப்பட வேணாம். டர்புலன்ஸ்ல ஆரம்பத்துல ஒன்று ரெண்டு அது கூட வேற மாதிரி ஒரு இது டைரக்டா இதனால ஆனது இல்லை, ஒரு சில ராங் இன்புட்னால ஆயிருக்கு. அதுக்கு பிறகு இப்பெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி சிவியர் டர்புலன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிடுவாங்க. They will never get into இந்த மாதிரி தண்டர்ஸ்டார்ம் ஆக்டிவிட்டிலாம் போ போக மாட்டாங்க, சைடில் போயிடுவாங்க. அதனால இப்ப இருக்கிற மாடர்ன் சிஸ்டத்துல டர்புலன்ஸ்க்கு பயப்படவே வேணாம். பிளேன் ஜேர்னிக்கும் பயப்பட வேணாம். ஆடுனா ஆடிட்டு போகுது. அதே மாதிரி திடீர்னு ஒரு கோளாறு, நாங்கள் வந்து திருப்பியும் போன இடத்துக்கு தரையா இருக்கிறனால பயப்பட வேணாம். ஏன்னா அது மிஷின் தானே, கோளாறு வரதானே செய்யும். இது இப்போ கூட ஒரு இது என்ஜின் ஃபயர் ஆச்சு இங்கே அமெரிக்கால. இன்ஜின் ஃபயர் கொஞ்சம் டேஞ்சரஸ் தான், இல்லைன்னு சொல்ல வரல. பட் அது அதுக்கு மெக்கானிசம் இருக்கு. அது ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி இப்போ அந்த சிமுலேட்டர்ல ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணி அது வந்து ஒரு ஒரு நார்மல். இப்போ எப்படி ஆஃபீஸஸ்லாம் ஒரு சில இடத்துல நீங்க ஃபயர் இது ப்ராக்டிஸ் கொடுத்து ஃபயரே வராது, மாசம் ஒரு தடவை அலாம் அடிப்பாங்க, ஃபால்ஸ் அலாம் அடிச்சு எல்லாம் வெளியே போய் அப்படின்னா தான் நீங்க அப்படியே மைண்ட் டியூன் ஆயிடும். அந்த அலாம் அடிச்சா நீங்க இங்க போகணும், இங்க அசம்பிள் ஆகணும். அதே மாதிரி இது வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணி எப்படி எப்படி வந்து ஒரு வந்ததுன்னா உடனே ஃபியூல் கட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் அந்த ஃபியூல் கட்டு. அந்த மாதிரி இன்ஜின் ஃபயர் வந்ததுன்னா இம்மீடியட்டா ஃபியூல் கட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் அந்த அவங்களுக்கு வசதி அந்த சுவிட்ச் அங்கே வச்சிருக்காங்க. வச்சுட்டு எக்ஸ்டிங்விஷ் பண்ணி அழகா வந்து இறக்கிடுவாங்க. அது மாதிரி நடந்திருக்கு, நடக்காத இல்லை. அதே மாதிரி இன்ஜின் சம்டைம் ஃபெயிலியர் ஆகலாம், ஆகாத மிஷின் தானே. அது மாதிரி சின்ன சின்ன விபத்து, சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கலாம். அப்போ உடனே திருப்பி நாங்கள் ஒரு சின்ன கோளாறு அப்படின்னு நடுங்க வேண்டாம். ஏன்னா கோளாறு வரும், மிஷின் தானே, கோளாறு வரும். பட் அந்த கோளாறு எல்லாமே போய் விபத்துல கொண்டு போய் விடாது. அதே மாதிரி சமயத்துல லேண்ட் பண்ணும்போது ஏதாவது ஒரு சூழ்நிலையில கோ அரவுண்ட் பண்ணுவாங்க, பக்கம் வந்து திருப்பி போயிடுவாங்க, நிறைய பேர் நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க, ஏதோ பெரிய பிரச்சனை போல இருக்கு. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. உங்களை சேஃபா லேண்ட் பண்றதுக்கு ஒருவேளை முன்னால் ஏதோ ஒரு பிளேன் கிளியர் ஆகாத இருந்திருக்கும், அல்லது கிராஸ் விண்ட் காம்பனண்ட் கொஞ்சம் அவங்க எதிர்பார்த்ததுக்கு மேல இருந்திருக்கும், கொஞ்சம் ஸ்டெபிளைஸ்டா வந்திருக்க மாட்டாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு பத்து காரணம் இருக்கும். அதை பத்தி கவலைப்படணும்னா அவங்க முதல்ல சொல்ல மாட்டாங்க. மேல போயிட்டு அவர் ப்ரொசீஜருக்காக முடிச்சுட்டு அவர் பைலட் ஜென்ரல் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இந்த காரணத்துக்காக தான் நாங்க சுத்தி வரோம்னு பத்து நிமிஷத்துல திருப்பி இறக்கிடுவோம்னு சொல்லிட்டு.
பைலட்டுகளே பண்ண சில விபத்துகள் பற்றி சொன்னீங்க வந்து. ஸோ அதன் அடிப்படையில் கேட்குற வந்து பொதுவாக பைலட்டுகளுக்கு மன அழுத்தங்கள் இருக்குமா வந்து? இது சம்மந்தமாக இந்த மன அழுத்தம் சம்மந்தமாக மருத்துவ பரிசோதனைகள் அவங்களுக்கு செய்யப்படுமா?
கண்டிப்பா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ஐம்பது வயசு தாண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நாற்பது வயசு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிசிக்கல் எல்லாம் போகணும், மெடிக்கல் டெஸ்ட். பிசிக்கல் அப்படிங்கிறது வந்து நம்ம ஐசைட் நல்லா இருக்கா, காது நல்லா கேட்கணும், ஏன்னா அவங்க முக்கியமா ஹியரிங் கரெக்டா இருக்கணும். அதே மாதிரி ஹார்ட் நல்லா இருக்கா, இசிஜி எல்லாம் பண்ணுவாங்க. அவரை பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க. பிளட் டெஸ்ட் பண்ணி கொலஸ்ட்ரால் எப்படி இருக்குது, பிளட் ப்ரெஷர் எப்படி இருக்கு எல்லாம் பார்ப்பாங்க. இதுல இதுல பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நீங்க ஒரு ஒரு ஹெல்த் ரிஸ்க்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு டயபெட்டிக் அன்கண்ட்ரோல்டா இருக்குது, அதே மாதிரி மற்ற மற்ற எல்லாமே எல்லா பேராமீட்டரும் அதிகமாக இருந்ததுன்னா உங்களை வந்து ஃப்ளை பண்ண விட மாட்டாங்க. ஸோ நீங்க பிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும். இப்போ மென்டல் ஃபிட்னஸ் முதல்ல கிடையாது, இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு கொஷினர் மாதிரி, அது வந்து ஸ்கிரீனிங் தான், கம்ப்ளீட்டா சைக்காட்டிக் டெஸ்ட் கிடையாது. அந்த ஸ்கிரீனிங்ல கொஷினர் கொடுக்குறாங்க. அந்த கொஷினர்ல வந்து நீங்க ஆன்சர் பண்றதை வச்சு அவங்களுக்கு ஒரு க்ளூ கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு டவுட் இருந்ததுன்னு தென் அதை எவாலுவேட் பண்ண ஃபர்தர் எவாலுவேஷன் உங்களை ரெஃபர் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு ஒரு ஸ்கிரீனிங் நடக்குது. மேபி ஃபியூச்சர்ல வந்து ப்ராபப்ளி ஃபுல் டெஸ்ட் கூட எல்லாரும் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரலாம்.
நன்றி sir.
Thank you thank you.